அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐந்து நிமிடம் மதரஸா பாகம் முப்பத்தி எட்டு. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு லைக் போடுங்க. இஸ்லாமிய வரலாறு. பிர்அவுனுக்கு ஈமானிய அழைப்பு. அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நபித்துவத்தையும் அற்புதங்களையும் வழங்கி பிர்அவுனுக்கு அறவழி காட்டுவதற்காக அனுப்பினான். அவர்கள் ஃபிரௌனிடம் சென்று அல்லாவை ஈமான் கொள்ளும்படி பனி இஸ்ராயல்களை தொல்லைப்படுத்த வேண்டாம் எனவும் அறிவுரை கூறினார்கள். ஆனால் ஃபிர்அவுனும் அவன் கூட்டத்தாரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொய்யர் என கூறி மறுத்தார்கள். தமது நபித்துவத்தை மெய்ப்பிப்பதற்காக அற்புதங்களை செய்து காட்டினார்கள். ஆனால் ஃபிர்அவுன் தனது ஆட்சி அதிகார போதையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஈமானிய அழைப்பை ஏற்பதற்கு பதிலாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டிய அற்புதங்களை சூனிய மந்திரம் என கருதி நபிக்கு எதிராக மந்திரங்களை காட்டுவதற்காக தமது தேசத்தில் உள்ள எல்லா மந்திரவாதிகளையும் அழைத்து வர செய்தான். ஆனால் அந்த மந்திரவாதிகள் போட்டியில் தோற்றனர். மேலும் நபித்துவத்திற்கும் மந்திரத்திற்கும் இடையிலான வேறுபாட்டையும் நபி நிகழ்த்திய அற்புதங்களின் உண்மை நிலையையும் உணர்ந்து கொண்ட மந்திரவாதிகள் ஈமானை ஏற்றனர். இக்காட்சியை கண்ட பிர்அவுன் கோபத்தால் கொதித்தெழுந்து கொடிய தண்டனையால் அவர்களை கொன்றான். இதன் பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனாலும் அந்த துர்பாக்கியசாலிகள் ஈமானை ஏற்கவில்லை. இதன் காரணமாக பஞ்சம், புயல், விளைச்சலை நாசம் பண்ணும் வெட்டுக்கிளி, பேன், தவளை, இரத்தம் முதலிய தண்டனைகளை தொடர்ந்து வரலாயின. இந்த தண்டனைகளால் படிப்பினை பெறுவதற்கு பதிலாக அவர்களின் அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தன. பிறகு அல்லாஹ் பிர்அவுனையும் அவன் சமுதாயத்தையும் குல்ஜும் நதியில் மூழ்கடித்து சாகடித்தான். மேலும் பிர்அவுனுடைய சடலத்தை பிற்கால மக்களின் படிப்பினைக்காக பாதுகாப்பாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் ஃபிரௌன் பற்றி டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க போய் பாருங்கள். அல்லாஹ்வின் ஆற்றல், சூரியனின் வெப்பம். அல்லாஹு தாலா சூரியனை படைத்துள்ளான். உலகம் முழுமைக்கும் வெளிச்சத்தை தருவதுடன் வெப்பத்தையும் தருகின்ற இந்த சூரியன் உண்மையில் ஒரு அக்னி உருண்டை ஆகும். சூரியன் ஒரு நொடிக்கு பூமிக்கு தருகின்ற வெப்பம் லட்சக்கணக்கான அணுகுண்டுக்கு சமமாகும். ஒரு அணுகுண்டு பல நகரங்களை அழிக்கும் சக்தி பெற்றதாகும். சூரியனின் வெப்பம் முழுவதும் பூமியில் இறங்கிவிட்டால் உலகமே அழிந்துவிடும். ஆனால் அல்லாஹு தாலா தனது ஆற்றலினால் மனித இனத்திற்கு தேவையான வெப்பத்தை மட்டுமே வெளிப்பட வைத்துள்ளான்.
ஒரு ஃபரலை பற்றி. நின்று தொழுதல். குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், தொழுகையின் போது அல்லாஹ்வுக்கு பணிந்தவர்களாக நில்லுங்கள். ஒரு சுன்னத்தை பற்றி. தொழுகைக்கு முன் மிஸ்வாக் செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு போகும்போதெல்லாம் மிஸ்வாக் செய்வார்கள் என சாலித் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஒரு பாவத்தை பற்றி. ஒரு தீய வார்த்தையின் தண்டனை. மனிதன் தான் விளங்காத முறையில் ஒரு வார்த்தையை பேசுகிறான். அதன் காரணமாக கிழக்கு மேற்கு திசைகளில் தூரத்தை விட அதிக தூரம் நரகில் சென்று விழுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி. உலகத்தின் உவமை. உலகத்தின் உதாரணம் தண்ணீரில் நடக்கும் மனிதனை போன்றதாகும். தண்ணீரில் நடப்பவனின் கால் நனையாமல் இருக்குமா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமையை பற்றி. நல்லோர்கள் வெல்வார்கள். குர்ஆன்ல அல்லாஹு தாலா கூறுகிறான், சூர் ஊதப்பட்டா அந்நாளில் அவர்களுக்கிடையே உறவுகள் இருக்காது. ஒருவருக்கொருவர் விசாரித்து கொள்ளவும் மாட்டார்கள். எவருடைய நன்மைகளின் ஏடைகள் கனமாக இருக்கின்றனவனோ அவர்கள் தாம் வெற்றியாளர்கள்.